நனிநல்லர் வலையொலியின் அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் தணிகை செல்வனை பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளி நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கவிஞர் தணிகைச் செல்வன் செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள உரைக்காட்டுப்பேட்டை என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் பிறந்தவர். செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள உரைக்காட்டுப்பேட்டை என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் பிறந்தவர் தணிகைச் செல்வன். இவருடைய புனைப்பெயர் தணிகைச் செல்வன். இவருடைய இயற்பெயர் எத்திராஜ். இவருடைய புனைப்பெயர் தணிகைச் செல்வன். இவருடைய இயற்பெயர் எத்திராஜ். இவருடைய கவிதைகள் பார்த்தோம்னா குடியரசு, முரசொலி, நந்தன், தமிழர் கண்ணோட்டம், தாய்மண், சிந்தனையாளன், தினமணி கதிர், தென்மொழி, கவிதாசன் போன்ற இதழ்கள்லாம் வெளிவந்திருக்கு இவருடைய கவிதைகள். சரி, அடுத்து இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தணிகைச் செல்வன் கவிதைகள், சமூக சேவகி சேரிக்குள் வந்தாள், பூபாலம், இந்தியாவும் நானும், சிவப்பதிகாரம், உலக்கையிலும் பூ பூக்கும், சகாராவின் தாகம், இதெல்லாம் இவருடைய கவிதை தொகுப்புகள். நன்றி, வணக்கம். நனிநல்லர்.